நேற்று முன்தினம்
ஓகேண்ணா.
நேற்று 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 முன்தினம் சைதாப்பேட்டை வழக்கறிஞர் இளம் வழக்கறிஞர் கௌதம் அவர்கள் திருவான்மியூர் பகுதியிலே மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவர் மிக சிறந்த ஒரு வழக்கறிஞர். சைதாப்பேட்டை நீதிமன்றத்திலே கடந்த சில வருடங்களாக மிக சிறப்பான முறையிலே பணியாற்றி வந்த ஒரு வழக்கறிஞரை சமூக விரோத கும்பல் எந்த விதமான காரணமும் இல்லாமல் கொடூரமான முறையிலே கொலை செய்ய கொலை செய்துள்ளது. இந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவில் இங்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த போராட்டம் மட்டுமல்ல, டிஜிபி அலுவலகத்தில் நாங்கள் தினம் நாங்கள் முற்றுகையில் உள்ளோம். ஏனென்று சொன்னால் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், வழக்கறிஞருக்கான பாதுகாப்பு சட்டத்தை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ் வழக்கறிஞர்களுக்கும் தமிழகத்திலே பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் மிகப்பெரிய போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றோம். உடனடியாக உடனடியாக இந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் வர வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், மூணு பேர் இந்த சம்பவத்துல கைது பண்ணப்பட்டிருக்காங்க சார். இதுக்கு பின்னணியில வேற ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பின்னணியில வந்து முக்கியமான குற்றவாளிகள் இருக்காங்க. அவங்களை மட்டும் கடனை உடனடியாக கைது செய்யணும்.
இந்த பின்னணியில யார் யார் சார் இருப்பாங்க? ஏதாவது சந்தேகப்படுறீங்களா?
இல்ல, இது விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணையில வந்து முக்கியமான இந்த இந்த வழக்குல வந்து இந்த இந்த வழக்குல குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் எந்த வழக்கிலும் ஆஜராக மாட்டாங்க என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
சரியான விசாரணை சரியான விசாரணை நடத்த.
சிபிசிஐடி மாற்ற சார் கேஸ்.
சிபி அப்படியே போயிடலாம்.